சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நாளை மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி சுவிட்சர்லாந்தின் பாசல் மாநிலத்தில் சுவிஸ் தமிழ் ஊடக மையம் அறிமுக நிகழ்வு நடைபெறவுள்ளது. தாயகத்தில் இருந்து யுத்தம் இடம்பெற்ற காலத்திலும் இறுதியுத்தம் இடம்பெற்று முடிந்த பின்னரும் பல்வேறு காரணங்களால் ஏராளமான ஊடகவியலாளர்கள் புலம்பெயர் நாடுகளுக்கு இடம்பெயர்ந்தனர். அவ்வாறு இடம்பெயர்ந்தவர்களில் சுவிஸ் நாட்டிலும் பல ஊடகவியலாளர்கள் இன்றும் தங்களது பணியை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே அவர்களுக்கான கௌரவம் மற்றும் சரியான களம் என்பன இல்லாமல் இருந்து வந்துள்ளது. எனவே அவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்வாகவும் ஊடகவியலாளர்களை ஒரு குடையின் கீழ் இணைத்து சுவிட்சர்லாந்து அரசின் அனுமதியோடு அவர்களின் பணியை மேற்கொள்ள ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பாக சுவிஸ் தமிழ் ஊடக மையம் நிறுவப்பட்டுள்ளது. இவ் அமைப்பின் ஆரம்ப நிகழ்வுக்கு ஊடகத்துறை சார்ந்தோர், ஈடுபாடு உள்ளோர், கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ளோர், ஊடகத்துறையில் பங்களிப்பு செலுத்த விரும்புவோர், பொது அமைப்புகளைச் சார்ந்தோர், பொதுமக்கள், குறிப்பாக இளைய தலைமுறையினர் என அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார்கள் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் நிர்வாகக் குழுவினர். சுவிட்சர்லாந்தின் தமிழ் ஊடகத்துறையினரை ஒருங்கிணைத்தல், இரு மொழிச் சூழலில் தாயக வாழ்விட செய்திகளின் பாலமாக இருத்தல், ஊடகத்துறையில் ஈடுபாடு உடையோருக்கு அது சார்ந்த சுவிஸ் அரச அங்கீகாரம் பெற்ற கற்கைகளுக்கான பரிந்துரையும் பயிற்சிகளும் வழங்கல், நீண்ட அனுபவம் மிக்க ஊடகத்துறைசார் வல்லுநர்களோடான பயிற்சிப் பட்டறைகள், ஊடகத்துறை சார்ந்த இன்னும் பல விடயங்களை செயற்படுத்துதல் போன்ற பல்வேறு வேலைத்திட்டங்கள் ஊடக மையத்தினால் மேற்கொள்ளப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூன் முதலாம் இரண்டாம் திகதிகளில் சூரிச்சில் தமிழ் புத்தகத் திருவிழா என்ற நிகழ்வு இடம்பெறவிருக்கிறது. குறித்த நிகழ்வில் தமிழின் ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்கள், முக்கிய மொழிபெயர்ப்பு நூல்கள், ஈழம், புகலிடம் மற்றும் தமிழக நூல்களுடன் சிறுவர் நூல்களும் விற்பனை மற்றும் கண்காட்சியாக இடம்பெறவிருக்கிறது. மேலும் நூல் வெளியீடுகள், உரைகள், கலந்துரையாடல்கள், கவிதை நிகழ்வு மற்றும் சந்திப்புகளும் இடம்பெறும். காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் வரை குறித்த நிகழ்வு இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலைப் போராட்டத்துக்கு வலுச்சேர்த்த அனைத்து கலைஞர்களினதும் நினைவாக தமிழர் நினைவேந்தல் அகவம் சுவிஸ் நடாத்தும் எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இடம்பெற இருக்கின்றது. ஒன்பதாவது தடவையாக இடம்பெறும் இந்நிகழ்வில் தமிழீழ எழுச்சிப் பாடல்கள் மண்ணின் பற்றோடும் தாயக உணர்வோடும் பாடப்படவிருக்கிறது.
சுவிட்சர்லாந்தின் சியோன் நகரில் இடம்பெறும் குறித்த பாடல் போட்டி நிகழ்ச்சியில் பல இளம் தலைமுறையினர் தமது திறமையை வெளிக்காட்டி தமிழீழ எழுச்சிப் பாடல்களை பாடவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரித்தூர்தனில் அமையப்பெற்றுள்ள ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் ஆலய திருவிழா பொதுக்கூட்டம் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி ஆலய திருமண்டபத்தில் இடம்பெறவுள்ளதாக ஆலய நிர்வாக சபையினர் அறிவித்துள்ளனர். மாலை நான்கு மணி தொடக்கம் ஏழு மணி வரை இடம்பெறும் குறிப்பிட்ட பொதுக்கூட்டத்தில் உபயகாரர்கள் மற்றும் அடியாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேற்படி கூட்டத்தில் புதிய சித்திரத்தேர் வருகை மற்றும் வருடாந்த மகா உற்சவம் பற்றிய பல விடயங்கள் கலந்துரையாடப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் தமிழ் நீலப்பறவைகள் விளையாட்டுக் கழகம் எதிர்வரும் ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று முப்பத்தைந்தாவது வருட நிறைவையொட்டி மாபெரும் விளையாட்டு விழா ஒன்றை பாசல் நகரில் நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளது. அன்று உதைபந்தாட்டம், சிறுவர் உதைபந்தாட்டம், பெண்கள் உதைபந்தாட்டம், கரப்பந்தாட்டம், கரம்போட் போட்டிகள் இன்னும் பல நிகழ்வுகள் நடைபெறவிருக்கின்றது. அத்துடன் அதிசலாப சீட்டு குலுக்கப்பட்டு முதலாம் பரிசு ஆயிரம் பிரான் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.